ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கும்படியாக எங்களோடு இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். நம்மளும் இந்த நேரத்தில் ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம், அவரை துதிக்க போகிறோம். எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? ஆமென். எங்களை நேரடியாக வந்து ஆண்டவரை துதிக்க வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு நம்ம இந்த ஒரு மணி நேரம் ஆண்டவரை முழு இருதயத்தோடு கூட துதிக்க போகிறோம். இருக்கிற இடங்களை அப்படி எழும்பி நின்று கொள்வோமா? நீங்க வீடுகளையும் சரி, நீங்க எந்த இடத்துல லைவ் பார்த்து கொண்டிருந்தாலும் இருக்கிற இடங்களை எழும்பி நின்று அப்படி கண்களை மூடி ஆண்டவரே முழு இருதயத்தோடு கூட தாவீது சொல்கிறார், என் முழு இருதயத்தோடு நான் ஆண்டவரை துதிப்பேன் என்று சொல்லி, நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் நீங்க இயேசுப்பா பார்த்தப்பா நான் முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு உம்மிடத்துல அன்பு கூறுவேன், உம்மை நான் ஆராதிப்பேன்னு சொல்லி அப்படியே ஆண்டவர் நோக்கி பார்த்து உங்க துதி பலிகளை செலுத்தலாம். ஆண்டவர் எவ்வளவு நன்மைகள் செய்திருக்கிறார்ல நமக்கு. அவர் செய்த ஒவ்வொரு அதிசயங்களை எண்ணி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த போகிறோம். அப்படியே கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்த்து, எங்கே 2-3 பேர் என் நாமத்தினாலே கூடியிருக்கிறார்களோ அவர்கள் நடுவில் இருக்கிறேன் ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறாரே. நீங்க எந்த இடத்துல இருந்து, ஒருவேளை நான் தனியாக தான் இருந்து துதிக்கிறேனே, என் பக்கத்துல யாருமே இல்லை நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? நீங்க துதிக்க ஆரம்பிக்கும் பொழுதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க பக்கத்துல வந்து விட்டார். ஏன்னா அவர் துதிகளின் மத்தியில வாசம் செய்கிற தேவன். அந்த விசுவாசத்தோடு கூட ஆண்டவரை பார்த்த பாவம் நான் உயர்த்துகிறேன்னு சொல்லி ஆண்டவர் நோக்கி சொல்லுவோம், அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே, ஆமென் இயேசுவே. muzhu idhayathodu உம்மை துதிப்பேன், உன்னதமானவரே, உம்மதிசயங்கள் எல்லாம் எடுத்துரை. ஆண்டவரே உம்மை பார்த்து முழு இதயத்தோடு, ஆமென் ஆண்டவரே அப்பா muzhu idhayathodu, muzhu idhayathodu உம்மை துதிப்பேன், உன்னதமானவரே, ஆமென் அப்பா. Thank you Jesus. உம்மதிசயங்கள் எல்லாம் எடுத்துரைப்பேன், அதிசயமானவரே, உன்னதமானவரே, உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமா? உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம். உயர்த்து ஆண்டவரை பார்த்தப்பா உம்மை நாங்க உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை வாழ்த்தி பாடுகிறோம் ஆண்டவரே, நீர் பெரியவர். வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம். ஒடுக்கப்படுவோர்க்கு அடைக்கலமே, நெருக்கடி வேளையில் புகலிடமே. ஒடுக்கப்படு யார் இயேசுப்பாவை தேடி வந்தாலும் அவர் சேர்த்து கொள்ளுகிற தேவனா இருக்கிறாரே. அந்த ஆண்டவரை பார்த்து ஆமென். புகலிடமே, நெருக்கடி வேளையில் புகலிடமே, நெருக்கடி வேளையில் புகலி. உன்னதமானவரே, உன்னதமானவரே, உறைவிடம் நீங்க தான் சொல்லி ஆண்டவரை பார்த்து ஆமென் இயேசுவே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீதானே. உயர்த்துகி அப்படி கரங்களை உயர்த்தி அப்பா உம்மை உயர்த்துகிறோம்னு சொல்லி உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவர். எங்க மத்தியில நீ பிரசன்னமாயிருப்பதற்காக உம்மை உயர்த்துகிறோம் என்று சொல்லி ஆமென் அப்பா. உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம். நாடி அவரை தேடி வருகிற ஒவ்வொரு ஜனத்துக்கும் அவர் ஒருபோதும் அவர் தள்ளுவதே இல்லை. யார் இயேசுவை தேடி வந்தாலும், யார் அவர்கிட்ட இயேசுவே என்று அழைத்து வந்தாலும் அவர் நெருங்கி சேருகிற, அவர் கூடவே வைத்துக் கொள்ளுகிற தேவனா இருக்கிறாரே. இந்த வேளை ஆண்டவரை பார்த்தப்பா நீ நாடி தேடி வருகிற ஒவ்வொருத்தரையும் நீ விட்டதே இல்லை ஆண்டவர். எல்லாரையும் அணைத்து கொள்ளுகிற தேவனா இருக்கிறீங்க. ஒருவேளை எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி நீங்க கலக்கத்தோடு கூட இந்த ஆராதனையில நீங்க துதித்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு இயேசு உங்க கூட இருக்கிறார். நாடி தேடி வருகிற மனிதர்களை அவர் ஒருத்தரை விட்டதே இல்லை. அந்த வார்த்தைக்கு அவர் உரியவர். அவர் எல்லாவற்றையும் அவர் நேர்த்தியாய் செய்கிற தகப்பனவர். இந்த வேளையில கூட அப்பாவை பார்த்து ஆமென் ஆண்டவரே, ஆமென் இயேசுவே. நாடி தேடி வரும் மனிதர்களை தகப்பன் கைவிடுவதே இல்லை. நாடி தேடி யாரு ஆண்டவரை தேடி வந்தாலும் பரம தகப்பன் கைவிடுவதே இல்லையே. நம்ம துதிக்கிற வேளையில் நம் மத்தியில் இருக்கிறாரே. நாடி தேடி வரும், நாடி தேடி வரும் மனிதர்களை தகப்பன் கைவிடுவதே இல்லை, ஒருபோதும் கைவிடுவதே இல்லை, ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறோம். வாழ் இருதயத்தோடு, முழு இருதயத்தோடு ஆண்டவரை பார்த்து அப்படியே சொல்லி துதிக்கலாமா? உம்மை முழு இருதயத்தோடு உயர்த்துகிறோம்ப்பா, உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம். நீர் ஒருவரை துதிக்கு பயப்படத்தக்கவர், நீர் ஒருவரை ராஜாதி ராஜா, நீர் ஒருவரே பெரியவர், நீர் ஒருவரை ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் செய்பவரே, உம்மை உயர்த்துகிறோம் அப்பா. உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம். இயேசுவே, ராஜாதி ராஜா, உம்மை நாங்க உயர்த்துகிறோம் அப்பா. எல்லாவற்றிற்கும் மேலானவரே, உம்முடைய சமூகத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை வழிநடத்துவீராக. ஆமென், ஆமென், ஆமென்.